சிம்பிளாக ஈஸியாக நியூ இயர் ஸ்பெஷல் கோதுமை மாவில் ப்ரௌனி பண்ண போகிறோம். ரொம்ப பர்ஃபெக்டாக பேக்கரி ஸ்டைலில் இருக்கும். இதுக்கு மேலே ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நூறு கிராம் பட்டர், அரை கப் கொக்கோ பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும், இப்படி ஷைனிங்காக வரும். இதுக்கப்புறமா ப்ரௌன் சுகர் அரை கப், அதுக்கப்புறம் நார்மல் சுகர் கால் கப், ரெண்டு முட்டை வந்து போட்டுட்டு வனிலா எசன்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். முட்டை பிடிக்கல அப்படின்னா தயிர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு அரை கப் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளஃபியாக வந்ததுக்கப்புறமா நம்ம மெல்ட் பண்ணி வச்ச அந்த சாக்லேட் அதையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா ஷைனிங்காக வரும். இப்போது அரை கப் கோதுமை மாவு, பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறமா கோகோ பவுடர் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் மைதா போடுறதுனாலும் நீங்கள் அரை கப் போட்டுக்கலாம். ராகி அப்படின்னாலும் நீங்கள் அரை கப் தான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்தோடனே நம்ம வந்து சாக்லேட் சிப்ஸ் வந்து ஆட் பண்ணிடணும். இதுக்கப்புறமா நான் வந்து டின்னில் போட்டு ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் அவனில் வைக்க போகிறோம். ப்ரீஹீட்டிங் டைம் அப்படின்னா டூ ஃபிஃப்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு thirty five minute minutes one eighty டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கடாய் ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும்.